Ranipet உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் அரசு கல்லூரிகளில் கூடுதல் கட்டிடங்கள் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா மற்றும் நிறைவடைந்த கட்டிடங்கள் திறப்பு விழா ஆகியவை நடைபெற்றது. இதனை வீடியோ கான்ஃபரன்சிங் மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதேபோல் ranipet மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றியம் ஆட்டுப்பாக்கம் ஊராட்சியில் உள்ள அரக்கோணம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஏழு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இருபத்தி ஐந்து வகுப்பறைகள் கொண்ட கட்டிடத்தை காணொலி காட்சி வாயிலாக முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி புதிய வகுப்பறை கட்டிடத்தில் குத்துவிளக்கேற்றி பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா தலைமை தாங்கினார். இந்த கட்டிடத்தில் தரைத்தளத்தில் பத்து வகுப்பறைகள், முதல் தளத்தில் பத்து வகுப்பறைகள் கட்டப்பட்டுள்ளது. தரைத்தளத்தில் ஆயிரத்து முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு இரண்டு சதுர மீட்டர் பரப்பளவிலும், முதல் தளத்தில் தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு புள்ளி மூன்று இரண்டு சதுர மீட்டர் பரப்பளவிலும், இரண்டாம் தளத்தில் ஐநூற்று நாற்பத்தி எட்டு புள்ளி நான்கு ஆறு சதுர மீட்டர் பரப்பளவிலும் என மொத்தமாக இரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது புள்ளி நான்கு ஒன்று சதுர மீட்டர் பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது. புதிய கட்டிடம் திறக்கப்பட்டுள்ளதால் புதிய பாடப்பிரிவுகள் கொண்டு வரப்பட்டு மாணாக்கர்களின் சேர்க்கையும் அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு, பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் உயர்கல்வி முரளி, கல்லூரி முதல்வர் யூசுப் கான், ஒப்பந்ததாரர் K S N construction Damodaran மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.